Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். தர்மலிங்கம் வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்க எல்லா விஷயத்தையும் வந்து பாட்டியும் அழகரும் வந்து செம மாசா லட்டை வச்சு திட்டம் போட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தர்மலிங்கம் மேலே வந்து பாட்டிக்கு வந்து ரொம்ப சந்தேகமாக இருக்குது. டே பேராண்டி, எனக்கு என்னமோ அவன் நடிக்கிறானோ, உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கக்கூடாதுங்கிறதுக்காக எனக்கு நடிக்கிற மாதிரி தெரியுது, என்ன சொல்கிற நீ அப்படின்னா, இரு நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அவனுக்கு லட்டுன்னா ரொம்ப பிடிக்கும், ஒரு 20 லட்டு எடுத்து ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ தானே பாட்டி, ஆல்ரெடி நான் ஆண்டாளுக்காக ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு, 20 லட்டு இருக்குல்ல, ஆ சூப்பர், இப்போ வா தட்டில் வந்து அவன் முன்னாடியே போய் எடுத்துகிட்டு வந்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு 20 லட்டை எடுத்துகிட்டு வந்து தட்டில் வந்து இங்கே வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறமா ஹாலில் தர்மலிங்கம் வந்து சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்த்தா ஆண்டாளும் வந்து கிச்சனுக்கு போயிட்டாங்க. இந்த பக்கம் பாட்டியும் அழகர் ரெண்டு பேரையுமே காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வீட்டு ஏற்று வீட்டில் போய் நின்றுக்கிட்டு சத்தம் இல்லாமல் மறைஞ்சிக்கிட்டு அழகரும் பார்த்துட்டு இருக்காங்க. தர்மலிங்கம் வந்து இந்த லட்டை எடுப்போம் அப்படின்னு பாட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, அவரை பார்த்தா நடிக்கிற மாதிரியே தெரியுது அப்படின்னு சொன்னப்ப, நீ வேணால் பாரேன் அப்படின்னு சொல்கிறப்ப யாரும் சுற்றி முற்றி இருக்காங்களான்னு பார்க்குறான். பார்த்துட்டு டக்குன்னு எந்திரிச்சிட்டு தர்மலிங்கம் வேகமாக குடுகுடுன்னு ஓடி போய் 2 லட்டு டக்குன்னு லபக்குன்னு வாயில் போட்டு சாப்பிட்டுட்டு வேகமாக யாரும் பார்க்குறதுக்கு முன்னாடி ஓடி வந்து சேரில் வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறமா, பாத்தியா பேராண்டி, நான் சொன்னேன்ல அவன் வந்து எந்த அளவுக்கு தில்லுமுள்ளு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான்னு பாரு அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறேன். சரி வா அவர் போய் வந்து வம்புழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழகருக்கு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்து ஆண்டாள் வந்து கேட்குறாங்க, ஏ இந்தா காஃபி பார்த்து சூடாக இருக்கும், கொஞ்சம் ஆற்றி சாப்பிடு அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கப்ப தான் வந்து கரெக்டாக பாட்டி வந்து கேட்குறாங்க, டேய் என்ன ஆமாம் நீ தான் லட்டை சாப்பிட்டியா அப்படின்னு. புரியலையே அப்படின்னு. இங்கே பாரு, நான் 20 லட்டு வாங்கிட்டு வந்தேன், 18 இங்கே இருக்குது, மீதி 2 எங்கே போச்சு அப்படின்னு கேட்டோன்னே, எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு. ஏ தர்மலிங்கம் நீ தானே சாப்பிட்ட அப்படின்னு கேட்டோன்னா, நான் எதுவும் சாப்பிடலையே அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு ஆண்டாள் அவன் பாரு உதட்ட கூட வந்து தாடியெல்லாம் வந்து லட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே மாட்டிக்கிட்டாங்க. ஏன்ப்பா இப்படி பண்ணுற, நீ தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, அவசரப்பட்டு இவ்வளோ வேகமாக எங்களுக்கு தெரியாமல் வந்து எடுத்துகிட்டு சாப்பிட்ருக்கிய அப்படின்னோடனே எனக்கு ஒரு சந்தேகம். பாட்டி வந்து கேட்குறாங்க, ஏப்பா லட்டு இங்கே இருக்குது, நீ அந்த சேரில் உட்காந்துருக்க, நீயும் எந்திரிச்சு வந்து சாப்பிட முடியாது, அப்புறம் எப்படி 2 லட்டு காணா போச்சு அப்படின்னு கேட்டோன்னா பதில் பேச முடியாமல் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. 2 லட்டுக்கு ஆசைப்பட்டு இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆண்டாள்களும் வந்து யோசிக்கிறாங்க, நான் சாப்பிடல அப்படின்னு சொல்லி சமாளிக்கலான்னு பார்த்தா முதல்ல தாடியை தொடச்சி விடுங்கன்னு அழகர் மாட்டி விட்டுறாங்க. அதோட பரபரப்பாக சூப்பராக முடியுதுன்னே சொல்லலாம்.